இரவில் சீகிரியாவை பார்வையிட சுற்றுலா பயணிகளுக்கு தடை. மாவோ சேதுங் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறப்பு. வடக்கு மாணவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை தடுக்க விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவிப்பு. சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகர் மாவோ சேதுங் நினைவிடத்திற்கு சென்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று புதன்கிழமை அஞ்சலி செலுத்தியுள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாறு அடங்கலான கண்காட்சியை பார்வையிட்டு பின்னர் சீன வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமான குங் அரண்மனை அருங்காட்சியகத்தை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்தே சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகர் தலைவர் மாவோ சேதுங் நினைவிடத்திற்கு சென்று மலரஞ்சலி செலுத்தினார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடன் இன்று கலந்துரையாட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக 271 பில்லியன் ரூபாவும் பொது பாதுகாப்புக்காக 614 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கியுள்ளதாகவும் இது தேசிய மக்கள் சக்தி வாக்குறுதியளித்த கல்விக் கொள்கைக்கு முரணானது எனவும் ஆசிரியர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% கல்விக்காக ஒதுக்குமாறு கடந்த அரசாங்கங்களை வலியுறுத்திய தேசிய மக்கள் சக்தியினர் போரில்லாத சூழலில் பாதுகாப்பு செலவை அதிகரித்தது ஏன் என சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை கல்விக்கு 6% ஒதுக்குங்கள் என கோரி பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் சங்கம் அண்மையில் கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் முன் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண மாணவர்கள் பரீட்சை கட்டணம் செலுத்துவதனால் பாரிய சிரமங்களை எதிர்நோக்குகின்றார்கள். இதனை தடுக்க தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண கல்வி அமைச்சு மாணவர்களுக்கு வினாத்தாள்களை இலவசமாக வழங்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மின் கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வெளியிடப்படவுள்ளது. 2025 ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரை நடைமுறையில் உள்ள மின்கட்டண முறையை அவ்வாறே முன்னெடுத்துச் செல்ல மின்சார சபை கூறியிருந்தது. இது தொடர்பில் கடந்த டிசம்பர் மாதம் 17ஆம் திகதியிலிருந்து 9 மாகாணங்களையும் உள்ளடக்கும் வகையில் மக்கள் கருத்து கணிப்புகள் முன்னெடுக்கப்பட்டு கடந்த 10ஆம் திகதியுடன் நிறைவடைந்துள்ளன. இதன்போது மின் கட்டணத்தை 20 முதல் 30% குறைக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான தீர்மானத்தை நாளை மறுதினம் அறிவிக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் இவ்வருடத்தின் ஜனவரி மாதத்தின் முதல் 14 நாட்களில் 2352 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கம்பகா மாவட்டத்தில் இருந்து அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 374 ஆகும். கடந்த 2024ஆம் ஆண்டில் நாட்டில் 49,887 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 24 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை நிலவுவதனை அடுத்து கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாங்குளம், கனகராயன்குளம் ஆகிய பிரதேசங்களில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக அதிகளவான நீர்வரத்து ஏற்பட்டு கொண்டிருப்பதனால் குளத்தின் அனைத்து கதவுகளும் திறக்கப்பட்டு மேலதிக நீர் வெளியேற்றப்படுகின்றது. இதனால் குளத்தின் கீழ்ப்பகுதியில் வாழ்கின்ற மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அரசாங்கம் பொதுமக்களின் வாகன கனவுகளை சாத்தியப்படுத்த மாட்டாது என ஐக்கிய குடியரசுக் கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய பாட்டாளி சம்பிக்க ரணவக்க விமர்சித்துள்ளார். இந்த அரசாங்கம் ஒருபோதும் எரிபொருள் மின் கட்டணங்களையோ வரிகளையோ குறைக்கப் போவதில்லை. மின்சார கட்டணம் குறைப்பில் பொதுமக்களை அரசாங்கம் தொடர்ந்தும் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தலையிட்டு மின் கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாகன இறக்குமதி மூலம் 280 பில்லியன் வரி வருமான இலக்கை அரசாங்கம் நிர்ணயித்துள்ளது. அவ்வாறான நிலையில் சொந்த வாகனம் ஒன்று குறித்த பொதுமக்களின் கனவுகள் சாத்தியப்படாது என்றும் அவர் விமர்சித்துள்ளார். அரசியல் தலையீடுகளின்றி ஆசிரிய இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஒரே பாடசாலையில் 6 வருடங்களுக்கு மேல் கடமையாற்றிய ஆசிரியர்கள் சிலருக்கு இடமாற்றம் என அறிவிக்கப்பட்ட போதிலும் சிலர் தங்களுக்கு இடமாற்றம் பற்றி அறிவிக்கப்படவில்லை என கூறியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த காலங்களில் அரசியல் தலையீட்டின் அடிப்படையில் இடமாற்றங்கள் இடைநிறுத்தப்பட்டதாகவும் இந்த நிலைமை மாற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். தூர பிரதேசங்களில் சேவையாற்றாத 40 முதல் 50 வயதுடைய ஆசிரியர்களை தூர பிரதேசங்களில் கடமையில் ஈடுபடுத்த வேண்டும் எனவும் ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார். இலங்கை தீவின் வரலாற்று சிறப்புமிக்க சுற்றுலா தலமான சிகிரியாவானது இரவில் சுற்றுலா பயணிகளுக்காக திறக்கப்படும் என்ற தகவல் பொய்யானது என புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த அமைச்சு சிகிரியா கோட்டையை இரவில் திறப்பது பற்றிய எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வரும் இரவில் ஒளிரும் சிகிரியாவின் படம் போலியானது எனவும் இரவு நேர சுற்றுலாவுக்காக சிகிரியா விளக்குகளால் ஒளிரச் செய்யப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளியிடப்படும் தகவல்கள் பொய்யானது எனவும் புத்த சாசன அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காலநிலை மாற்றம் தொடர்பான பாராளுமன்ற குழுவின் இணைத் தலைவர்களாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஆளும் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் LM Abey Wickrema ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டதாக பாராளுமன்ற ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை எதிர்கொள்ளும் காலநிலை பிரச்சினைகள் குறித்து விரைவில் கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க உள்ளதாகவும், இது தொடர்பில் நாடு எதிர்நோக்கும் தற்போதைய சவால்களை எதிர்கொள்வதற்கான வழிகளையும் வழிமுறைகளையும் கண்டறிவதற்காக செயற்படுவதாகவும் இணைத் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர்.